Hello guys, welcome back to AR_TNPSC_Academy. So இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் ஆங்கிலேயருக்கு எதிரான ஆரம்பகால கிளர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் ஸோ இது நிறைய பார்ட் இருக்குது. ஸோ பாளையக்காரர் கிளர்ச்சி, அது இல்லாத வேலூர் கிளர்ச்சி, 1857 பெருங்கலகம்லாம் இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து பார்ட் பார்ட்டாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாளையக்காரர்கள் கிளர்ச்சியிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் ஆங்கிலேயருக்கு எதிரான ஆரம்பகால கிளர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் 1755லேருந்து 1806 வேலூர் கலகம் வரைக்கும் இருக்குது. ஸோ 1755லேருந்து 1806 வேலூர் கலகம் வரைக்கும் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா பாளையக்காரர்கள் கிளர்ச்சி. ஸோ பாளையக்காரர்கள் கிளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஸோ இது வந்து ஆங்கிலேயர்கள் வந்து பாலிகார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாளையக்காரர்கள் அப்படின்ற வார்த்தை வந்து ஆங்கிலேயர்களுக்கு வந்து சரியாக உச்சரிக்க முடியாது. ஸோ அவங்க வந்து பாலிகார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா சோழமண்டல கடற்கரையை கூட அவங்க வந்து கோரமண்டல் கோரமண்டல் தான் சொல்லுவாங்க. காரணம், ஸோ ஆங்கிலேயர்களுக்கு வந்து அந்தளவுக்கு உச்சரிப்பு வராது. ஸோ அதனால் பாளையக்காரர்கள் கிளர்ச்சி வந்து ஆங்கிலேயர்கள் குறிப்பில் எப்படி குறிப்பிட்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது பாலிகார் கிளர்ச்சி, ஸோ பாலிகார் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. ஸோ இந்த பாளையக்காரர்கள் கிளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் வரும். ஸோ இது வந்து ஃபேமஸ் கொஷின் தான். ஸோ பாளையக்காரர் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்க்கும்போது கிபி 1529. ஸோ கிபி 1529னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ விஜயநகர பேரரசு என்ட்ரி ஆயிருக்கும். ஸோ கிபி 1529 மதுரை விஸ்வநாத நாயக்கரும் அவருடைய தளவாயான தளவாய் அரியநாதரும் தான் சேர்ந்து விஜயநகர கிருஷ்ணதேவராயரால் மதுரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டவங்க. இவங்க தான் வந்து தமிழகத்தில் 1529 பாளையக்காரர்கள் முறையை அறிமுகப்படுத்தினவங்க. ஸோ பாளையக்காரர் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது மதுரை விஸ்வநாத நாயக்கரும் அவருடைய தளவாய் அரியநாதர் தான் சொல்லுவாங்க. இதில் முக்கியமாக தளவாய் அரியநாதரை பற்றி தான் கேட்பாங்க. ஸோ எந்த ஆண்டு அறிமுகப்படுத்துறாங்கன்னு பார்க்கும்போது கிபி 1529. ஸோ யார் இந்த மதுரை விஸ்வநாத நாயக்கரும் தளவாய் அரியநாதர்னு பார்க்கும்போது விஜயநகர கிருஷ்ணதேவராயரால் மதுரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டவங்க தான் இந்த மதுரை விஸ்வநாத நாயக்கரும் இவருடைய தளவாய் அரியநாதரும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாளையக்காரர் முறையை இவங்க எங்கேருந்து எடுத்து தமிழகத்தில் அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்கும்போது வாரங்கல் பகுதியை ஆட்சி செய்த காகதிய அரசனான பிரதாப ருத்ரதேவன் பயன்படுத்திய முறையே பாளையக்காரர் முறை. அதை தமிழகத்தில் விஸ்வநாத நாயக்கர் அறிமுகப்படுத்தினார். ஸோ பாளையக்காரர் முறையை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தினவங்க யாருன்னா விஸ்வநாத நாயக்கரும் தளவாய் அரியநாதரும் 1529 அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இவங்க வந்து பாளையக்காரர் முறையை யார்கிட்டேருந்து இன்ஸ்பயர் ஆகி எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது வாரங்கல் பகுதியை ஆட்சி செஞ்ச காகத்திய அரசனான பிரதாப ருத்ரதேவன். ஸோ பிரதாப ருத்ரதேவன் பயன்படுத்திய முறை தான் அது பாளையக்காரர் முறை. அதை தான் தமிழகத்தில் வந்து விஸ்வநாத நாயக்கரும் அவருடைய தளவாய் அரியநாதரும் 1529 தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்துவாங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்பாங்க. ஸோ கொஞ்சம் கிளியராக படிச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்ப்போம். ஸோ அந்த டைமில், அதாவது 1755 டைமில் மதுரை பகுதி பார்த்திங்கன்னா 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஸோ 1755 டைமில் மதுரை பகுதி 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டது. ஸோ பாளையம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு சிற்றரசு அல்லது ஒரு இராணுவ முகாம்.
ஸோ காரணம் வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பு தான் அவங்க வந்து ஆட்சி செஞ்சுருந்தாங்க அந்த டைமில். ஸோ மொத்தத்தையும் ஒரு அரசரால் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்றதுக்காக சின்ன சின்ன பாளையங்களாக பிரித்து கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு மாகாணம் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அதை 72 பாளையங்களாக பிரிச்சுருவாங்க. ஸோ பாளையம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஒரு சிற்றரசு அல்லது ஒரு இராணுவ முகாமாக இருக்கும். ஸோ அதை வந்து ஒவ்வொரு பாளையக்காரர்னு சொல்லி அதை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பாளையக்காரர் சொல்லி நியமிச்சிருவாங்க. அவங்க அதில் நிர்வகித்து அதில் வரக்கூடிய வரியை வசூல் பண்ணி அவங்க கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மன்னருக்கு கொஞ்சம் கப்பம் கட்டுவாங்க. ஸோ அதுதான் வந்து பாளையக்காரர் சிஸ்டம். ஸோ அப்படி பார்க்கும்போது மதுரை பகுதி வந்து 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டது. பாளையம் அப்படின்னா சிற்றரசு அல்லது இராணுவ முகாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுடைய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசு காவல் புரியறது. அதாவது அரசோட சார்பில் அந்த பாளையங்களை கட்டி காப்பாற்றுறது. ஸோ அவங்களுக்கு வந்து காவல்காரங்க மாதிரி வேலை செய்கிறது. ஸோ இந்த அரசு காவல் புரியறதுக்காக இந்த பாளையக்காரர்களுக்கு மக்கள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வரி தான் பார்த்தீங்கன்னா காவல் பிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ இவங்களோட பணி பார்த்தீங்கன்னா அரசு காவல். ஸோ இந்த அரசு காவல் புரியறதுக்காக மக்கள் வந்து பாளையக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய வரி தான் பார்த்தீங்கன்னா காவல் பிச்சை. ஸோ இந்த காவல் பிச்சையில இருந்தால் இவங்க கொஞ்சம் பகுதி எடுத்துக்கிட்டு மன்னருக்கு பாதி கொடுப்பாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த பாளையக்காரர்கள் இந்த பாளையத்தை வந்து ஆட்சி பண்ணக்கூடிய பாளையக்காரர்களுக்கு வந்து அந்த நிலம் பார்த்தீங்கன்னா 60 தலைமுறைகள் வரை சொந்தம். நல்லா பார்த்துக்கோங்க, 60 ஆண்டுகள் கிடையாது, 60 தலைமுறைகள். ஸோ 60 ஜென்ரேஷன்ஸ் வரைக்கும் அந்த பாளையக்காரர்கள் ஆட்சி பண்ணக்கூடிய நிலம் வந்து அவங்களுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த பாளையக்காரர் முறை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதெல்லாம் பார்த்தோம். ஸோ அந்த டைமில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆங்கிலேயர்கள் வெர்சஸ் பிரெஞ்சுக்காரர்களுக்கு இடையே வந்து அடிக்கடி போர் நடக்கும். ஸோ மொத்தம் 3 கர்நாடக போர் நடக்கும். ஸோ இந்த 3 கர்நாடக போரின் முடிவில் இறுதியாக ஆங்கிலேயர்கள் தான் ஜெயிப்பாங்க. ஸோ இந்த கர்நாடக போர்கள் எதுக்காக ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆற்காட்டு நவாப் பதவிக்காக தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். ஸோ ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே நடந்த போர் தான் கர்நாடக போர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கர்நாடக போர்கள்லாம் பற்றி நம்ம பின்னாடி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ இப்போ வந்து ஒரு ஓரலாக ஸோ எதனால் இந்த கிளர்ச்சி வந்து ஆரம்பிக்குது, பாளையக்காரர் கிளர்ச்சி எதனால் ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஓரலாக பார்ப்போம். நம்ம கர்நாடக போர்கள்லாம் அடுத்தடுத்த பார்ட்டில் பார்ட் 1 பார்ட் 1 சொல்லி பார்ப்போம். ஸோ கர்நாடக போர்கள் பற்றி இப்போ இயர் மட்டும் நான் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கர்நாடக போரை பொறுத்த வரைக்கும் 1746 to 1748. Second Karnataka bore 1749 to 1754. மூணாவது கர்நாடக போரை பொறுத்த வரைக்கும் 1756 to 1763. இதை தான் என்ன சொல்லுவாங்க, 7 ஆண்டு போர்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த 3 கர்நாடக போரோட முடிவில் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் தான் ஜெயிப்பாங்க. ஸோ அதன்படி தான் என்ன பண்ணுவாங்க, பாளையக்கார முறையும் தமிழகத்தில் ஒழிச்சிருவாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப அந்த டைமில் வந்து ஆற்காட்டு நவாப் பதவிக்கு வந்து ஸோ முகமது அலிக்கும் சந்தா சாஹிப்புக்கும் இடையே போர் நடக்கும். ஸோ போட்டி நடந்துகிட்ருக்கும். ஸோ முகமது அலிக்கு வந்து சப்போர்ட்டாக யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் இருப்பாங்க. சந்தா சாஹிப்புக்கு சப்போர்ட்டாக பிரெஞ்சுக்காரர்கள் இருப்பாங்க. ஸோ இதில் ஆங்கிலேயர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, ஜெயிப்பாங்க. ஸோ முகமது அலி சார்பில் இருந்த ஆங்கிலேயர்கள் ஜெயிக்கிறதுனால முகமது அலி வந்து ஆற்காட்டோட நவாப் ஆகிறாரு. அவருடைய சகோதரனான மாபஸ் கான் வந்து மதுரை பகுதியின் ஆளுநராக ஆகிறாரு. ஸோ மதுரை பகுதியோட ஆளுநராக மாபஸ் கான் நியமிக்கும் போது மதுரை பகுதியில் ஆல்ரெடி பார்த்தோம் 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டு பாளையக்காரர்கள் முறை நடைமுறையில் இருக்குது. ஸோ இந்த டைமில் மாபஸ் கான் வந்து மதுரை பகுதியின் ஆளுநராக ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்படுறாரு. ஸோ இதனால தான் ஸ்டார்டிங்கில் வந்து பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது பாளையக்காரர்கள் கிளர்ச்சி. ஸோ பாளையக்காரர்கள் கிளர்ச்சி இப்போ தான் ஆரம்பிக்குது. பாளையக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஸோ ஆங்கிலேயர்களை எதிர்த்த முதல் விடுதலை வீரர் இல்லை முதல் தமிழர் யாருன்னு கேட்டிங்கன்னா நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவர். அதாவது நெற்கட்டுஞ்சேவல் அப்படின்ற பகுதியை ஆட்சி பண்ணிட்டு இருந்த பாளையக்காரரான நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவர் தான் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் விடுதலை வீரர். ஸோ இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதிர்ப்பார். ஸோ இந்த நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவரை பொறுத்த வரைக்கும் ஸோ இவர் வந்து ஆட்சி செய்த காலம்னு பார்த்தீங்கன்னா 1755 டு 1767 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பார். ஸோ பூலித்தேவரை பொறுத்த வரைக்கும் ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாளையங்கள் வந்து இரண்டு பிரிவுகளாகவும் இது பிரிச்சிருப்பாங்க. ஸோ அது என்னன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கடுத்து இந்த பாட்டுக்கு வருவோம். ஸோ பார்ப்போம். அந்த டைமில் வந்து மதுரை வந்து 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருந்து அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அந்த 72 பாளையங்களில் ஸோ குறிப்பிட்ட சில பாளையங்கள் வந்து இரண்டு பகுதிகளாக பிரிச்சிருவாங்க. ஸோ இரண்டு பிரிவுகளாக இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி பாளையங்கள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதி பாளையங்கள். ஸோ இந்த மேற்கு பகுதி பாளையங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து மறவர் மரபு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிழக்கு பகுதி பாளையங்களை ஆட்சி பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நாயக்கர் மரபு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. பாளையங்கள் மதுரையில் மொத்தம் 72 பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த 72 பாளையங்களையுமே ரெண்டாக பிரிச்சிருவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி, இன்னொன்று கிழக்கு பகுதி பாளையங்கள். மேற்கு பகுதி பாளையங்கள் ஆட்சி பண்ணவங்க பார்த்தீங்கன்னா மறவர் மரபு, கிழக்கு பகுதி பாளையங்கள் ஆட்சி பண்ணவங்க பார்த்தீங்கன்னா நாயக்கர் மரபு. இந்த மேற்கு பகுதி பாளையங்களில் ஒரு முக்கியமான 6 பாளையங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுதான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெற்கட்டுஞ்சேவல். இந்த நெற்கட்டுஞ்சேவல் பகுதி ஆட்சி பண்ணவர் தான் பார்த்தீங்கன்னா பூலித்தேவர். ஸோ நெற்கட்டுஞ்சேவல், சிங்கம்பட்டி, ஊத்துமலை, தலைவான்கோட்டை, சேத்தூர், நடுவன்குறிச்சி. ஸோ இதை வந்து மேக்ஸிமம் பொறுத்துக்களை கேட்பாங்க. இதில் எதெல்லாம் வந்து மேற்கு பகுதி பாளையங்கள், இதில் எதெல்லாம் கிழக்கு பகுதி பாளையங்கள் சொல்லிட்டு ஸோ ஆட் ஒன் அவுட் அதே மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் இதுதான், இதில் இருக்கிற 6, இதில் இருக்கிற 5 மட்டும் தான் கேட்பாங்க. இதை தவிர்த்து வெளில கேட்க மாட்டாங்க. ஸ்கூல் புக் டேட்டாவில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஸோ மேற்கு பகுதி பாளையங்கள் மறவர் மரபு ஆட்சி பண்ண மேற்கு பகுதி பாளையங்களை பொறுத்த வரைக்கும் நெற்கட்டுஞ்சேவல், சிங்கம்பட்டி, ஊத்துமலை, தலைவன்கோட்டை, சேத்தூர், நடுவன்குறிச்சி. ஸோ இதில் மேற்கு பகுதியில் முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த நெற்கட்டுஞ்சேவல். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதி பாளையங்களை ஆட்சி பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நாயக்கர் மரபு. ஸோ இதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, சாத்தூர், குளத்தூர், நாகலாபுரம். இதில் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த பாஞ்சாலங்குறிச்சி. ஸோ பாஞ்சாலங்குறிச்சியில் தான் எல்லாருக்குமே தெரியும், வீரபாண்டிய கட்டபொம்மன் இருந்திருப்பார். ஸோ எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, சாத்தூர், குளத்தூர், நாகலாபுரம். ஸோ பாளையங்கள் வந்து இரண்டு பிரிவுகளாக இப்படி தான் பிரிஞ்சிருக்கு. ஸோ வாங்க இப்போ போய் பார்ப்போம் நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவர் பற்றி. ஸோ இதுதான் நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவர் பொறுத்த வரைக்கும் 1755 டு 1767 இவர் ஆட்சி செய்த ஆண்டு. ஸோ நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய படைத்தளபதி ரொம்ப முக்கியமானவர். அவருடைய படைத்தளபதி பேர் பார்த்தீங்கன்னா ஒண்டி வீரன். ஸோ நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவருடைய படைத்தளபதி ஒண்டி வீரன். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஆட்சி செய்த பகுதி பார்க்கும்போது நெற்கட்டுஞ்சேவல். ஸோ திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில், அப்போது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருந்த நெற்கட்டுஞ்சேவல் அப்படின்ற பாளையத்தை தான் நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவர் வந்து ஆட்சி பண்ணார். ஸோ இந்த நெற்கட்டுஞ்சேவல் ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ மேற்கு பகுதி பாளையம். ஸோ இது ஆட்சி பண்ணவங்க பார்த்தீங்கன்னா மறவர் மரபு. ஸோ இவர் தான் ஆங்கிலேயர் எதிர்த்த முதல் விடுதலை வீரர் யாருன்னு கேட்டாங்கன்னா இந்த நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவர் தான். ஸோ பார்த்தீங்கன்னா 1755 ஒரு போர் நடக்கும். So Pulithevar versus Alexander Heron. So ஆங்கிலேயருடைய ஒரு படைத்தளபதியான அலெக்சாண்டர் ஹெரான் கூட மதுரை ஆளுநராக நியமிக்கப்பட்ட முகமது அலியோட சகோதரனான மாபஸ்கான். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து வருவாங்க. ஸோ இவங்க Alexander Heron plus Mabus Khan versus Nerkattuseval Pulithevar. So 1755. So அதில் யார் ஜெயிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவர் தான் ஜெயிப்பார். காரணம், இவருக்கு வந்து மேற்கு பகுதி பாளையங்கள் வந்து 6 சொன்னோம் இல்லையா, நெற்கட்டுஞ்சேவல், சிங்கம்பட்டி, ஊத்துமலை, தலைவன்கோட்டை, சேத்தூர், நடுவன்குறிச்சி ஆகிய 6 மேற்கு பகுதி பாளையங்களும் ஸோ நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவருக்கு சப்போர்ட்டாக இருந்ததுனால 1755 நடந்த போரில் நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவர் தான் ஜெயிப்பார். So Alexander Heron plus Mabus கானுடைய கூட்டணி வந்து படுதோல்வி அடையும். ஸோ இதுக்கு பழிவாங்கும் பொருட்டு களக்காடு போர் நடக்கும். ஸோ களக்காடு போர் பொறுத்த வரைக்கும் Nerkattuseval Pulithevar versus Mabus Khan. So Madurai ஆளுநராக நியமிக்கப்பட்ட மாபஸ்கானும் புலித்தேவருக்கும் இடையில போர் நடக்கும். ஸோ இதுலேயும் புலித்தேவர் தான் ஜெயிப்பார். காரணம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து திருவாங்கூர் மன்னர் வந்து சப்போர்ட் பண்ணுவார் இந்த போரில். ஸோ களக்காடு போர் பொறுத்த வரைக்கும் களக்காடு போரில் திருவாங்கூர் மன்னர் சப்போர்ட்டாக இருப்பார். ஸோ அதனால் பூலித்தேவர் தான் ஜெயிப்பார். ஸோ தேர்ட் வார் 1760 to 1761 Nerkattuseval Pulithevar versus Marudhanayagam இடையே போர் நடக்கும். ஸோ மருதநாயகம் தான் இதில் ஜெயிப்பார். ஸோ மருதநாயகம் பற்றி ஃபேமஸாக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ 1760 to 61 Nerkattuseval Pulithevar versus Marudhanayagam இடையே போர் நடக்கும். ஸோ மருதநாயகத்துக்கு சப்போர்ட்டாக ஆங்கிலேயர்கள் இருப்பாங்க. ஸோ பூலித்தேவருக்கு இந்த டைம் யாருமே சப்போர்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டு தலைமறைவாயிடுவார். ஸோ இந்த மருதநாயகம் பொறுத்த வரைக்கும் மருதநாயகம் பார்த்தீங்கன்னா பிறப்பால் ஒரு முஸ்லீம், வளர்ப்பால் இந்துவாக வளர்க்கப்படுவார். ஸோ மருதநாயகத்துடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா கான் சாஹிப்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது கான் சாஹிப் என்கிற யூசுப் கான் என்கிற மருதநாயகம். ஸோ இவருக்கு வந்து கான் சாஹிப்னாலும் மருதநாயகம் தான், யூசுப் கான்னாலும் மருதநாயகம் தான், மருதநாயகம்னாலும் மருதநாயகம் தான். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து பிறப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா பனையூர். ஸோ மருதநாயகத்துடைய பிறப்பிடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பனையூர். இவர் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டு தோற்கடிச்சு 3 கோட்டைகள், முக்கியமான 3 கோட்டைகளை வந்து கைப்பற்றுவார். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ இவர் கைப்பற்றிய 3 கோட்டைகள் என்னென்னு சொல்லி 4 கோட்டை கொடுத்துட்டு இதில் 3 கோட்டை எது, ஸோ இதில் பொருந்தாதது எதுன்னு சொல்லி நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதநாயகம் வந்து நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவரை தோற்கடித்து கைப்பற்றிய 3 முக்கியமான கோட்டைகள். ஒன்று பார்த்தீங்கன்னா நெற்கட்டுஞ்சேவல் கோட்டை, இன்னொன்று பனையூர் கோட்டை, இன்னொன்று வாசுதேவநல்லூர் கோட்டை. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இவர் நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவரை தோற்கடிச்சதுனால நெற்கட்டுஞ்சேவல் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மருதநாயகத்தோட பிறப்பிடம் வந்து பனையூர் அப்படின்றதுனால நம்ம இதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வாசுதேவநல்லூர் அப்படின்றது மட்டும் தான் நீங்கள் எக்ஸஸாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ வாசுதேவநல்லூர், ஸோ மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து மருதநாயகம் ஸ்டார்டிங்கில் ஆங்கிலேயருக்கு சப்போர்ட்டாக தான் வருவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவார், நாலு அடைவில் ஸோ இவர் மக்களுக்கு வந்து சப்போர்ட் ஆனதுனால இவர் வந்து தூக்கில் போட்டுருவாங்க. ஸோ 1760 to 64 Nerkattuseval பகுதி ஆட்சி பண்ணுவார். ஸோ யார் மருதநாயகத்தை பொறுத்த வரைக்கும் நெற்கட்டுஞ்சேவல் பூலித்தேவரை தோற்கடிச்சிட்டு 1760 to 64 Nerkattuseval பகுதியை ஆட்சி பண்ணுவார். ஸோ அந்த டைம் ஆட்சி பண்ணும்போது மருதநாயகம் என்ன பண்ணுவார், ஸோ மக்களுக்கு ஆதரவாகி ஆங்கிலேயர்களை எதிர்க்க ஆரம்பிச்சிருவார். ஸோ அப்படி எதிர்க்கிறதுனால 1764 ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்படுவார். ஸோ மருதநாயகம். ஸோ மருதநாயகத்தை பற்றி ஆல்ரெடி ஒரு படம் வந்திருக்கும், ஆனால் அது இன்னும் ரிலீஸே ஆகலை.
ஸோ ரிலீஸ் ஆனால் பார்ப்போம். ஸோ 1764 ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார் மருதநாயகம். ஸோ 1764 பூலித்தேவர் நெற்கட்டுஞ்சேவலை கைப்பற்றினார். ஸோ அது வரைக்கும் தலைமறைவாக இருந்திருப்பார். ஸோ இந்த டைமில் தலைமறைவானார் பார்த்தோம் இல்லைங்களா. இவர் தூக்கிலிடப்பட்டோடனே 1764 பூலித்தேவர் வந்து நெற்கட்டுஞ்சேவலை திரும்ப வந்து கைப்பற்றிடுவார். ஸோ இவர் உடனே கைப்பற்றவும் திரும்ப என்ன நடக்கும், 1767 பூலித்தேவர் வெர்சஸ் கர்னல் கேம்பல் இடையே போர் நடக்கும். ஸோ ஆங்கிலேயர்கள் சார்பாக கர்னல் கேம்பல் வெர்சஸ் பூலித்தேவர். இந்த டைம்லையும் பூலித்தேவருக்கு யாருக்குமே, அதாவது பூலித்தேவருக்கு யாருமே ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த பொருளுமே தோற்கடிக்கப்பட்டு தலைமறைவாயிடுவார். ஸோ இதுக்கப்புறம் இவருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி யாருக்குமே வரலாறுல ஒன்றும் குறிப்பிடல. ஸோ இப்படி பார்க்குறப்ப கடைசியாக 1767 Pulithevar versus Colonel Campbell. So இதில் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டு தலைமறைவாயிடுவார். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ தென்னிந்திய, அதாவது தமிழகத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஆரம்பகால கிளர்ச்சிகளில் இது பார்ட் 1 வீடியோவாக இருக்கட்டும். ஸோ பார்ட் 2வில் நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி பார்ப்போம். காரணம் டியூரேஷன் அதிகமாச்சுன்னா யாரும் பார்க்க மாட்டீங்க. ஸோ அதனால் இது பார்ட் 1ஆக இருக்கட்டும். ஸோ பார்ட் 2வில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி பார்ப்போம். ஸோ thank you guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.